சிம்ம ராசி சேர்ந்த அருமை உறவுகளுக்கு இந்த வாரத்தில் என்ன ராசி பலன் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் சூரியன் நான்காம் இடமான கேந்திரத்தில் அமர்ந்து தொழிற்சானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். தொழிற்சான அதிபதியும் உங்கள் ராசிநாதருடைய இணைஞ்சிருக்கின்றார். உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி மற்றும் தனஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரனும் அவரோடு இணைந்திருக்கின்றார். மூன்று கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் கேந்திரத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ஆனால் உங்கள் ராசிக்கு சனி ராகுவின் பார்வை மற்றும் கேதுவினுடைய தாக்கம் இருக்கின்றது. இதையெல்லாம் உங்களுக்கு ஒரு பக்கத்தில் இருந்து ஒரு பக்கம் கஷ்டங்களை கொடுத்தாலும் நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கிட்டு நாம் தைரியமாக நிற்கக்கூடிய ஆளுங்கிறத நீங்கள் காட்டிக்கிட்டே இருப்பீங்க. இந்த வாரத்தில் நூறு சதவிகிதம் உங்களுக்கு பல வெற்றிகளை நீங்கள் தொழில் சார்ந்து எடுத்து முயற்சிகளை வெற்றி பெறமா வெற்றிகரமாக மாற்றுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த வாரத்தில் அனைத்து துறையை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும் நீங்கள் தொழிலில் கவனம் செலுத்தணும். முதலீடுகள் செஞ்சு கண்டிப்பாக அதை பெருக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கணும்.